ஓம் மகா கணபதே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Sri Rama jeyam channel பார்க்கும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கம் மற்றும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இது Sri Rama jeyam சேனலில் முன்னூற்றி முப்பதாவது வீடியோ. பார்த்து மகா பெரியவாவின் அருளை பெறுங்கள். அடுத்த பகுதி நாம் கார்த்திகா புராணம் பார்ப்போம். இது மிக மிக முக்கியமான பதிவு. மகா பெரியவா என்பவர் காஞ்சியில் வாழ்ந்தவர். மகா அதாவது மகா சக்தி வாய்ந்தவர். அவர் சிவசக்தியின் ஸ்வரூபமாகவே வாழ்ந்தவர். நடமாடும் தெய்வம் அவர். யாருக்கும் தெரியாது அவருடைய அவதாரம் என்னவென்றால், சிவபெருமானே நேரில் வந்து அவதாரம் எடுத்தது. அது சக்தியின் ஸ்வரூபம் இரண்டும் சேர்ந்தது. ஆனால் நமக்கு ஒரு குருவாக தெரிகிறார். குரு அல்ல அவர், அவரே சிவபெருமான், சக்தியின் வடிவம் அவர். அவரிடம் நாம் பக்தியுடன் எதை கேட்டாலும் கொடுப்பார். ஆனால் அவருக்கு என்னவென்றால் மனப்பூர்வமான நம்பிக்கை வேண்டும் அவர் மீது. அவ்வாறு சக்தி வாய்ந்தவர். பக்தியோடு கேட்டால் நிச்சயம் கொடுப்பார். நாம் நம்முடைய கடமைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவர் அவருடைய கடமையை செய்வார். நம்முடைய கடமை எப்போதும் நாம் நிறுத்திவிடக்கூடாது. அவரவர் அவரவர் கடமையை சரிவர செய்ய வேண்டும் என்று அவர் சொல்வார். இந்த பாடல் என்னவென்றால், ஸ்ரீ சந்திரசேகேந்திர சத்குரு அக்ஷர பாமாலை என்று பெயர். இந்த பாமாலையை யார் எப்போது எந்த நேரத்தில் பாடினாலும் அவருடைய உதவி அவருக்கு நிச்சயம் கிடைக்கும். அவருடன் தொடர்பு ஏற்படும். சூட்சுமமாக வந்து அவர் உங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு தீர்த்து வைப்பார். நோய் நொடிகளை எல்லாம் தீர்த்து வைப்பார். எப்பேற்பட்ட பிரச்சனையும் சந்தேகத்தையும் குழப்பத்தையும் தெளிவையும் பக்தியையும் ஞானத்தையும் மோட்சத்தையும் கொடுக்க வல்லவர் இந்த மகா பெரியவா. விட்டுவிடக்கூடாது. இந்த மகா பெரியவா படத்தை தினமும் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒரே ஒரு பூ வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் அனைத்தும் மங்களகரமாக இருக்கும், சேமமாக இருக்கும் என்று சொல்வார் அவர். எல்லோரையும் பார்த்து சேமமாக இருங்கோ என்று சொல்வார். அவ்வாறு நாம் சேமமாக இருப்போம். பாருங்கள், ஆசீர்வதிக்கிறார் பாருங்கள். இப்பொழுது அந்த பாமாலையை நாம் கேட்போம். இந்த பாமாலை மகாபெரியவா மனுஸ்ரீ வெங்கடேசன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பாடியிருக்கிறார். அவருடைய அவருடைய அதாவது மகாபெரியவாவின் ஆசீர்வாத ஒப்புதலுடன் பாடினார். பாடிய பின் அவர் ஸ்ரீ பெரியவாரிடம், இதை யார் எப்பொழுது பாடினாலும் நீங்கள் அங்கு வந்துள்ள வேண்டும் என்று பணிவுடன் கேட்க ஸ்ரீ மகா பெரியவாளும் வருவேன் என்று ஆசி வழங்கினார். அதே மாதிரி மகா பெரியவாவின் மீது பக்தி கொண்டவர்கள் இந்த பாடல்களை பாடி எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொண்டு வருகிறார்கள். அவர்களிடம் கேட்டு பார்த்தால் தெரியும் இது எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பாமாலை என்று. திருமணம் நடக்காதவர் திருமணம் நடக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும், மனக்குழப்பம் தீரும், பக்தியும் வளரும், ஞானமும் வளரும். இப்பொழுது அந்த பாமாலையை நாம் கேட்போம். தாயுமானவனானவர் அவர் அனைவருக்கும் தாய் தந்தையானவர். அதனால் நம் முன்னோர்களை படத்தை வைத்து நாம் வழிபடுவோம் அல்லவா, அதே மாதிரி தான் இவர் நமக்கெல்லாம் முன், அதாவது முன்னோர்கள் மாதிரி, முன்னோர்கள் தான் இறைவன் வடிவம். அதாவது மனிதனாக பிறந்திருக்கிறார், மனிதனாக பிறந்து கஷ்டப்பட்டு நமக்காக வந்து சென்று இருக்கிறார். நாம் அவருடைய படத்தை வைத்து தினமும் வழிபாடு செய்ய வேண்டும், பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த பாடல்களை நாம் கேட்போம். அன்பின் வடிவமான சங்கரன், அத்வைத பேரொளி ஞான சங்கரன், அம்மை அப்பனான அருங்குரு சங்கரன், ஆனந்த குருவான காஞ்சி சங்கரன், இம்மையும் மறுமையும் காக்கும் சங்கரன், ஈசனோடு ஆடிடும் இணையடி சங்கரன், உன்னத நிலைகொள் உத்தம சங்கரன், ஊழ்வினை நீக்கிடும் ஊர்த்தவ சங்கரன், எந்தனை ஆளும் எழில்மிகு சங்கரன், ஏற்றமும் அருளிடும் ஏகாந்த சங்கரன், ஐம்புலன் அடக்கியே ஆண்டிடும் சங்கரன், ஒப்புயர்வில்லா ஒளிர்மிகு சங்கரன், ஓதிடும் வேதத்தின் உட்பொருள் சங்கரன், ஔவை போல் அருள்மொழி உணர்த்தும் சங்கரன், கண்ணனின் இமைபோல் காக்கும் சங்கரன், காந்தமாய் கவர்ந்தனை ஈர்க்கும் சங்கரன், கிள்ளை ஏனை ஏற்று மகிழும் சங்கரன், கீர்த்தனைகள் பாடி துதித்திடும் சங்கரன், குறைகளை போக்கிடும் கொற்றவன் சங்கரன், கூட்டின் மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன், கேடில் விழுச்செல்வமாம் ஞான சங்கரன், கைகொண்டு அனைத்தனை காக்கும் சங்கரன், கொன்றை மலர்தனை சூடும் சங்கரன், கோபுர கலசமாய் திகழும் சங்கரன், கௌதமர் போற்றிடும் கருணா சங்கரன், சந்திர பிறைகொள் சுந்தர சங்கரன், சாந்த சுரூபமாய் வாழும் சங்கரன், சிறுமை மதியினை மாற்றும் சங்கரன், சீலமும் ஞானமும் உணர்த்திடும் சங்கரன், சுந்தரன் போற்றிடும் மாய சங்கரன், செல்வமும் வளமையும் அருளும் சங்கரன், சேர்ந்த மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன், சைவ திருமுறை போற்றும் சங்கரன், சொல்லும் பொருளும் காக்கும் சங்கரன், சோர்விலா மனத்திடை வாழும் சங்கரன், சௌந்தரிய லகரியை அருளிய சங்கரன், ஞமலியின் எந்தனை சேர்த்த சங்கரன், ஞானத்தின் வடிவான சத்குரு சங்கரன், தத்துவ நெறிதனை அளிக்கும் சங்கரன், தாயாய் பாசமும் பொழிந்திடும் சங்கரன், திக்கெட்டும் புகழ்கொள் ஜகத்குரு சங்கரன், தீஞ்சுவை அமுதன சொற்சுவை சங்கரன், துன்பம் இன்னல்கள் அகற்றும் சங்கரன், தூயவர் மனதினில் அமர்ந்திடும் சங்கரன், தென்திசை அமர்ந்திட்ட குருவடி சங்கரன், தேனினும் இனிய நல்வாய்மொழி சங்கரன், தொண்டர்தம் அன்பிலே மகிழும் சங்கரன், தோடுடைய செவியனாய் ஆடும் சங்கரன், நடமாடும் தெய்வமாம் காஞ்சி சங்கரன், நானிலத்தில் தர்மத்தை காக்கும் சங்கரன், நிறைமதி அழகென நிறைந்த சங்கரன், நீக்கமர எங்கும் நிறைந்த சங்கரன், நுண்ணுயிர் அனைத்தும் காக்கும் சங்கரன், நுண் அதாவது நுண்ணுயிர் அனைத்தும் காக்கும் சங்கரன், நூலறிவில் மெய்ஞான சங்கரன், நெஞ்சமதில் வஞ்சகத்தை அகற்றும் சங்கரன், நேசமும் காட்டும் தாய்மை சங்கரன், நொடிபொழுதில் எமை காக்கும் சங்கரன், நோய் நொடி தீர்க்கும் மருத்துவன் சங்கரன், ஜோதி வடிவமான ஜோதி சங்கரன், பண்பினை காக்கும் பரமசிவ சங்கரன், பாமரரையே அறிஞராய் மாற்றும் சங்கரன், பிள்ளாயினி மொழி கேட்டு மகிழ்ந்த சங்கரன், புண்ணிய சீலனாய் வாழும் சங்கரன், பூமியில் தர்மத்தை ஊன்றிய சங்கரன், பெற்ற தாய் போல் நம்மை பேணும் சங்கரன், பேரின்ப நிலை காட்டும் மோட்ச சங்கரன், பைங்கிளி அம்மையின் பால சங்கரன், பொற்பாதம் தூக்கியே ஆடும் சங்கரன், போற்றிடும் பாமாலை ஏற்கும் சங்கரன், மகிமை காட்டியே மகிழ்விக்கும் சங்கரன், மரவுரி தரித்த மாமுனி சங்கரன், மின்னிடும் ஒளிபோல் மேனிகொள் சங்கரன், மீட்டிடும் வீணையின் நாத சங்கரன், முப்பிறப்பு வினைதனை அகற்றும் சங்கரன், முப்பிறப்பு வினைதனை அகற்றும் சங்கரன், மூன்றாம் பிறையணி சூடும் சங்கரன், மென்மையாய் அருள்மொழி விளையும் சங்கரன், மேன்மைகொள் வாழ்வையை அளிக்கும் சங்கரன், மைந்தனாய் ஏனை என ஏற்று மகிழும் சங்கரன், மோகம் அழித்து மெய்ஞானம் கொள் சங்கரன், மௌனம் காக்கும் மாதவ சங்கரன், யஜுர்வேத சாரமாய் விளங்கும் சங்கரன், யாவர்க்கும் குருவான மூர்த்தி சங்கரன், ரம்யமாய் மனதினில் உலவும் சங்கரன், ராப்பகல் இல்லா உலகை ரட்சிக்கும் சங்கரன், ரீங்கார நாதத்தில் லயிக்கும் சங்கரன், ருத்ராட்ச மாலைதனை அணியும் சங்கரன், ரூபமில்லா தத்துவத்தின் உருவ சங்கரன், ரோகம் நீக்கி உயிர் காக்கும் சங்கரன். கவனமாக கேளுங்கள். ரோகம் நீக்கி உயிர் காக்கும் சங்கரன், ரௌத்ரம் தவிர்த்து அன்பு நாட்டிடும் சங்கரன், லலிதாம்பிகை அருள் பால சங்கரன், லாவண்யமாய் மனதை ஈர்க்கும் சங்கரன், லிங்க வடிவமாய் அருளும் சங்கரன், லீலா வினோதனாய் லீலை கொள் சங்கரன், வள்ளலாய் அருள்கர அருள்கரம் காட்டும் சங்கரன், வானவர் போற்றும் தேவ சங்கரன், வில்வ மாலைதனை ஏற்கும் சங்கரன், வெண்திரு நீரணியும் சிவகுரு சங்கரன், வேள்விகள் காத்திடும் வேத சங்கரன், வையகம் போற்றிடும் காஞ்சி சங்கரன், அனைத்துமாய் தோன்றிய அருளும் சங்கரன், ஆருயிர்க்கெல்லாம் தாய்மை சங்கரன், விண்ணும் மண்ணுமா விளங்கும் சங்கரன், சந்திர வடிவம் கொள் சுந்தர சங்கரன், அறுபத்தெட்டாம் பீட ஆனந்த சங்கரன், காமாட்சி பதம் பணியும் காமகோடி சங்கரன்.
காமகோடி பீடத்தை ஆளும் சங்கரன், ஏன் அகத்தில் அமர்ந்தனை காக்கும் சங்கரன், அடியேன் வெங்கடேசன் மாலையை ஏற்று அருளும் சங்கரன், அன்னபூர்ணாஷ்டகம் அருளிய சங்கரன், கனகதாரா ஸ்தோத்திரம் உரைத்திட்ட சங்கரன், பிடி அரிசி தர்மத்தை காட்டிய சங்கரன், திருப்பாவை திருவெம்பாவை திருகொழு திருக்கோளூர் பதிகம் உண உரைத்திட வகை செய்த சங்கரன், அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணதாத்மே விபாகரம் ஸ்ரீ பாதகுரும் சங்கரம் போற்றி போற்றி. சர்வ வியக்ன சர்வ விஹாபி மகாபெரியவா போற்றி போற்றி. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர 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 மகாபெரியவா சங்கர பெரியவா சங்கர மகாபெரியவா சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சர ஹர ஹர சங்கர பெரியவா சங்கர ஹர ஹர சங்கர. இது போன்ற வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். ஓம் நம சிவாய.